பாரத பிரதமர் அவர்கள் ராமேஸ்வரம் வந்து புதிய பாலத்தை வெள்ளக்காரனால் அமைக்கப்பட்ட பாலத்தில் தான் இத்தனை நாள் நம்ம போய்கிட்டு இருந்தோம் அது எனக்கெல்லாம் கொஞ்சம் நேரடியாக தான் இருந்துச்சு நான் சன்னிதானாகி அந்த பாலத்தில் போக வேண்டிய அதற்கு பிறகு நரேந்திர மோடி ஒருத்தர் தான் இந்த மேம்பாலத்து சிறப்பான முறையில் அமைத்து இந்த தினம் தமிழர்களுக்கும் சரி இந்தியாவில் அத்தனை பேர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார் அதற்கு மனமாறி இன்றைய பாராட்டுகிறது தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பில் இலங்கை தமிழர்களுக்காக சில கோரிக்கைகள் வைத்தும் அதையும் நிறைவேற்றிவிட்டார் இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை மீனவர்களுக்கு கைது பண்ணி அத்தனை பேரும் விடுதலை செய்திருக்கிறார் படகுகளாக மீட்டுக் கொடுத்தார் ஒரு நல்ல பிரதமர் நம்ம அடைஞ்சிருக்கிறது ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது அதுபோல் இலங்கை தமிழர்களுக்கு வந்து இப்போ அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் பாதுகாத்து தருவதாக உறுதி கொடுத்திருக்கார்கள் அதே போல் இலங்கை தமிழ்நாடுக்காக வீடு கட்டி கொடுக்குறது ஏற்பாடுலாம் பண்ணிப்பார் அவரை பாராட்டி அது மாதிரி கச்சத்தீவை காங்கிரஸ் தான் கொடுத்துருச்சு வேறு யார் துணையாக இருந்தாங்கன்னா இப்போ சொல்ல மாட்டேங்குது பேர் நேரம் வரும்போது சொல்கிறேன் அங்கே கொடுத்துட்டு இப்போ வந்து எல்லாம் கத்துறாங்க கச்ச தூக்கை மீட்கணும் கற்றுக்கணும் எப்படி தூக்கி கொடுக்கலாமா கொடுக்கும்போது கண்டனம் பண்ணுறேன் கச்சத்தேவையை கொடுத்தது இந்திரா காந்தி தான் இப்போ இவங்களை கத்துறாங்க கொடுத்து விட்டு இப்போ அதையும் மீ மீட்கணும் இலங்கையில் வாழ்கிற நம் தமிழர்களுக்கும் நிரந்தர தேர்வை ஏற்படுத்துவேன் என உறுதி கூறிய பாரதத்திலிருந்து என் மனமார்ந்த பாராட்டுதலை தெரிஞ்சு வேறு அதே போல் இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்து கொடுக்க வேண்டும் அதற்காக ஆவணம் செய்வார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுதலை தெரிஞ்சு வருகின்ற ஆளாவா என்ன மீனாட்சி அம்மையுடைய அருளால் மதுரைக்கு நமக்கு நான் பார்க்கணும்னு புரிந்துட்டேன் முடியல அதனால் அவருக்கு மீனாட்சி அம்மையும் அவர்கள் நீண்ட ஆயிலையும் நல்ல வலிமையான திறத்தை கொடுக்க அவர்களை பிரார்த்தித்து வாழ்த்து தெரிவித்தார்